இங்கே பார்க்க வந்திருந்தோம் சதுரகிரி சித்தர் ஐயாவை. கிட்டத்தட்ட ஒரு சில பிரச்சனைகள் இருந்துச்சு என் துணைவியாருக்கும் எனக்கும். ஆஸ்பத்திரியில் பார்க்கும்போது அவங்க அது இருக்குது இது இருக்குது அப்படி இப்படின்ட்டு ஏதாவது ஒன்று சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. யாருக்குன்னு எங்கள் அண்ணனுக்கு இப்படித்தான் சொல்லி ஏழு வருஷம் குழந்த கிடையாது. நாங்களும் பல லட்ச ரூபா செலவழித்து பார்த்தோம். கடைசியாக ஐயா வந்து பார்த்தோம். ஐயாவை பார்த்ததுக்கப்புறம் ஐயா கொடுத்த வழிமுறைப்படி அந்த பதினெட்டு சித்தர்கள் பயன்படுத்திய மருந்துகளோட இதால் திருச்செந்தூர் முருகன் கொடுத்த ஒரு வரத்தால் எங்கள் அண்ணனுக்கு இப்போ பையன் இருக்குது. இப்போ எனக்கும் பார்க்க வந்திருக்கோம். என் வீட்டம்மாவுக்கும் ஒரு ஏழு எட்டு பிரச்சனைகள் இருந்துச்சு. இந்த மார்பு வலி, வயிறு உப்பிசம், நாள்பட்டு போகிறது, வெள்ளப்படுது, இப்படி நிறைய பிரச்சனைகள் இருந்துச்சு. ஐயாவை பார்த்தோம். ஐயா கொடுத்த மருந்தால் எல்லா பிரச்சனையும் சரியாயிருச்சு. இந்த வயிறு உப்பிசம் மட்டும் இருக்குது, அதுக்காக பார்க்க வந்திருக்கோம். உங்கள்கிட்ட நான் ஒன்றே ஒன்று என்ன சொல்கிறேன் அப்படின்னா, தயவுசெய்து யாரும் இந்த குழந்தை இல்லை அப்படிங்கிறதுக்காண்டி ஒரு சில வெளி மருந்துகளை சாப்பிடாதீங்க. நம்ம பதினெட்டு சித்தர்கள் அரும்பெரும் மருந்துகளை அந்த நம்ம முன்னோர்கள் சிவனடியார்கள்லாம் கண்டுபிடிச்சி வச்சுருக்காங்க. அதை பயன்படுத்துங்க. நல்ல முறையில் இயற்கையான முறையில் குழந்தைய பெற்று வளமோட வாழுங்க. யாரும் தயவுசெய்து தேவையில்லாத மருந்துகளை எடுத்து நம்ம உடம்ப நம்மளே வீணாக்காமல் ஐயா வந்து நாடுங்க. சீக்கிரத்தில் உங்களுக்கு குழந்தை கிடைக்கும். முருகன் அருள் எல்லாருக்கும்.